ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சவ்வூடு பரவல் மற்றும் சவ்வூடு பரவல் அழுத்தம் பற்றி ரொம்ப விரிவாக பார்க்கலாம். சவ்வூடு பரவல்ன்றது என்னன்னா, ஒரு கூறு புகவிடும் சவ்வின் வழியாக செறிவு குறைந்த கரைசலிலிருந்து செறிவு மிகுந்த கரைசலுக்கு கரைப்பான் மூலக்கூறுகள் விரவிச் செல்லும் தன்னிச்சையான நிகழ்வு ஆகும். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் ரொம்ப விரிவாக பார்க்க போகிறோம். இந்த சவ்வூடு பரவலை விளக்கிறதுக்கு இந்த யூ அமைப்புல இருக்கிற ஒரு கலன் எடுத்துக்கிறோம். இப்போ இந்த கலன்ல நீரும் நீர் மூலக்கூறும் நீர்த்த சோடியம் குளோரைடு கரைசலும் எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கிய வேலை இருக்கு. இப்போ நீங்க பார்க்கறது ஒரு கூறு புகவிடும் சவ்வு. இதுல மிகவும் நுண்ணிய துளைகள் இருக்கும். இந்த துளைகள் வழியாதான் ஒரு பகுதியிலிருந்து நீர் மூலக்கூறுகள் இன்னொரு பகுதிக்கு செல்லும். இதை நம்ம என்ன செய்யறோம்னா, இந்த யூ அமைப்புல இருக்கிற கலனோட நடுவுல வைக்கிறோம். இப்போ இந்த ஒரு கூறு புகவிடும் சவ்விற்கு இடப்புறம் நீர் மூலக்கூறுகளும் வலப்புறம் நீர்த்த சோடியம் குளோரைடு கரைசலும் எடுத்துக்கிறோம். இதோட அளவு பார்த்தீங்கன்னா சம அளவுல இருக்கும். இப்போ இடப்புறத்திலிருந்து நீர் மூலக்கூறுகள் ஒரு கூறு புகவிடும் சவ்வின் வழியாக வலப்புறத்திற்கு செல்லும். ஏன்னா இந்த வலப்புறத்துல இருக்கிற கரைசல் நீர்த்த கரைசலா இருந்தாலும் அதோட செறிவு நீர் மூலக்கூறுகளோட செறிவை விட அதிகம். ஸோ அதனால நீர் மூலக்கூறுகள் செறிவு குறைந்த கரைசல்லேருந்து செறிவு மிகுந்த கரைசலுக்கு இடம்பெயரும் இல்லையா? ஒரு கூறு புகவிடும் சவ்வோட வேலையே அதுதான். ஸோ அதனால வலப்புறத்துல இருக்கிற இந்த நீர்த்த சோடியம் குளோரைடோட அளவு அதிகமாகும். இந்த வலப்புறத்துல இருக்கிற நீர்த்த சோடியம் குளோரைடோட கரைசலோட கன அளவு அதிகரிக்கிறதோட மட்டும் இல்ல, அந்த கரைசலுடைய செறிவு இன்னும் குறைய ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த வலப்புறத்திற்கும் இடப்புறத்திற்கும் ஒரு அழுத்த வேறுபாடு உருவாக ஆரம்பிக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த கன அளவு அதிகமாகிறதுனாலையும் செறிவு குறைவாகிறதுனாலையும் தான். இப்போ அந்த அழுத்த வேறுபாடு உருவாகுது இல்லையா? இந்த அழுத்த வேறுபாடு வலப்புறம் இடப்புறம் ரெண்டு சைடும் சேமா இருக்கணும், ஒரே மாதிரியா இருக்கணும். அது வரைக்கும் இந்த ஒரு கூறு புகவிடும் சவ்வு என்ன பண்ணும்னா, நீர் மூலக்கூறுகளை வலப்புறத்திலிருந்து இடப்புறத்திற்கும் இடப்புறத்திலிருந்து வலப்புறத்திற்கும் அனுமதிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு கட்டத்துல அதோட அந்த இரண்டு பகுதியிலையும் இந்த அழுத்த வேறுபாடு சமமாகும். இது நீர் மூலக்கூறை மட்டும்தான் அனுமதிக்குமே தவிர அந்த கரை பொருளை வந்து அதை அனுமதிக்காது. அதாவது சோடியம் குளோரைடை இந்த ஒரு கூறு புகவிடும் சவ்வு ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு அனுமதிக்காது. ஒரு கட்டத்துல இந்த வலப்புறம் ஆயிட்டும் இடப்புறம் ஆயிட்டும், இந்த வலப்புறத்திலேருந்து நீர் மூலக்கூறு இங்க இடப்புறத்துக்கு போகுது, இடப்புறத்திலேருந்து வலப்புறத்துக்கு போகுது இல்லையா? இப்போ ஒரு கட்டத்துல அதோட இயக்கம் ரெண்டு சைடுமே சேம் ஆயிடும், ஒரே மாதிரி ஆயிடும். அந்த சமயத்துல உருவாகிற அழுத்த வேறுபாடு தான் நம்ம என்ன சொல்றோம்னா சவ்வூடு பரவல் அழுத்தம்னு சொல்றோம். இதை எப்படி சொல்லலாம்னா, ஒரு கூறு புகவிடும் சவ்வின் வழியே கரைப்பான் புகுதலை தடுப்பதற்காக, ஏன்னா அப்போ சமமாயிருது இல்லையா, நீர் மூலக்கூறுகள் ஒரு சைட்லேருந்து இன்னொரு சைடுக்கு போகாது. அதுதான் கரைப்பான் புகுதலை தடுப்பதற்காக கரைசலின் மீது செலுத்தப்பட வேண்டிய அழுத்தம் என வரையறுக்கலாம். இதை தான் நம்ம என்ன சொல்லணும்னா சவ்வூடு பரவல் அழுத்தம் சொல்றோம்.